மதுரையில் பல்வேறு இடங்களில் மழை பெய்த நிலையில் அவனியாபுரத்தில் வீடுகளுக்குள் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவகுமாரிடம் கேட்கலாம். சிவகுமார், இப்போ வீடுகளை தண்ணீர் சூழ்ந்திருக்கொள்ள கூடிய அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. மழை குறித்த நிலவரம் என்ன?
நிச்சயமாக காயத்ரி, அதாவது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்திருந்தது. இதேபோல் madurai, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நாளை கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் இன்று மாலை திருப்பரங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்தது. இது திருப்பரங்குன்றம், வில்லாபுரம், வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு, பெருங்குடி, மண்டேலா நகர், அவனியாபுரம், madurai விமான நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. அரை மணி நேரத்துக்கு மேலாக பெய்த பலத்த மழையால் அவனியாபுரம் பகுதியில், அதாவது மாநகராட்சி உட்பட்ட 100வது வார்டு அவனியாபுரம் ராமசாமி கோன் கிணற்று தெரு பகுதியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. திடீரென பெய்த மழை வீடுகளுக்கு தண்ணீர் புகுந்ததால் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். தண்ணீரை தாங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் மூலம் வெளியேற்றும் நடவடிக்கையில் குடியிருப்பு வாசிகள் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து அரை மணி நேரத்துக்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியதால் இப்பகுதி முழுவதும் வெள்ளம் போல் காட்சி அளித்து வருகிறது. அதாவது இப்பகுதியில் உள்ள கழிவுநீர் ஓடைகள் முறையாக தூர்வாரப்படாததாலேயே நீர் அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் முழுவதும் வீடுகளுக்குள் வந்ததாகவும் இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வரும் மழைக்காலங்களில் தண்ணீர் வீடுகளுக்குள் வராமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காயத்ரி.
நன்றி சிவகுமார் விவரங்களுக்காக.